ஏன்னா இந்த மாதிரி ஒரு டீமுக்குள்ள நீங்க இந்த சான்ஸ் எடுக்கிறது சாதாரண கிடையாது. அவ்வளவுதான்.
கௌரவ் கேர்ஃபுல்லா இருக்க. ஜெர்சி நம்பர் 20 நல்லா நோட்டீஸ் பண்ணுங்க, அங்க போவாரு. ஆனா அந்த மாதிரி போற மாதிரி ஃபேக் ஒன்னு போட்டு குர்தி பட பாயிண்ட் எடுப்பாரு.
அந்த கிக்கே, அந்த கௌரவ கத்திரி மேல அவர் ட்ரை பண்ண கிக்கே பாருங்க, அவ்வளவு தூரம் கால் வந்து இறங்கி அடிச்சாப்ல. ஆனா இந்த இடத்துல நான் எவ்வளவு உயரம் குதிக்கிறேன் பாருன்னு காட்டுறாரு பங்கஜ்.
டிஃபென்ஸ்ல இந்த போட்டியோட முதல் பாயிண்ட் அவருக்கு. சூப்பர் டேக்கிள் வாய்ப்பு, அத ஒட்டச்சு பாயிண்டோட போறது raider Pankaj Mohite. Super tackle opportunity, referee cam நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இங்க டேக்கிளா இல்ல ஆல் அவுட், ஆல் அவுட் பண்றதுக்கு தயாரா இருக்கிற பங்கஜ் மோஹித்தே இருக்கிற 3 பேரையும் ஒட்டச்சு துவம்சம் பண்ணி இரண்டாவது ஆல் அவுட் நிகழ்த்துறார். What a raid, what a raider.
ஆனா வந்து ஜெய்ப்பூருக்கு வந்து டைமை கம்மி பண்ணணும். சடனாக 15 செகண்டுக்குள்ள ரைடு பண்ணணும். இந்த இடத்துல ஆஹா ஐயோ எவ்வளோ அழகான கேப்பு, பார்க்க கூட இல்லை. பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட்ல எவ்வளோ அழகாக பேக் டு டுப்கி போட்டு இப்படி போயிட்டு இருக்காரு பாருங்க.
அண்ட் ஒவ்வொரு ரேட்லயும் அவரோட வேகம் அதிகரிக்குதோ தோணுது.
ஓ அழகா 2 பாயிண்ட் ஆல்மோஸ்ட் எவ்வளோ பேசுறீங்க போது எவ்வளோ அழகான 2 பாயிண்ட் எடுத்து போயிருக்காரு. கௌரவ் வந்து ஒரு ஆங்கிள் மிஸ். அவங்க Puneri Paltan டிஃபென்ஸ் வந்து என்ன பண்ணணும்னு யோசிக்கிறதுக்குள்ள அவர் பாயிண்ட் எடுத்து போயிட்டே இருக்காரு அவர் பாட்டுக்கு.
சூப்பர் ஸ்டார் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. போனஸ் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு பூனேயோட மைண்ட் செட் போனஸ் இல்லாம 5 பேர் வச்சு ஆடுவோம்ன்றதா இருக்கலாம். இங்க டச் இருக்குங்க, பாயிண்ட் கன்ஃபார்மா இருக்கு. அலி சமாதி உள்ள வந்தா பாயிண்ட் கட்டாயம்.
அலிசமாதி வந்து நல்லா விளையாண்டுருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இவர் இந்த 5 பேத்துக்கு உண்டான ஒரு டிஃபென்ஸுக்கு கரெக்டான ரைடு தான். ஏன்னா வந்து உள்ள பூந்து அலசக்கூடிய ரைடு தான். எவ்வளோ அழகாக ஜம்ப் பண்ணி போயிட்டாரு பார்த்தீங்கன்னா, டேக்கிளே கொடுக்கல.
அவருக்கு சூப்பர் 10 மேல சூப்பர் 10 கிடைக்குது. ஐங்க பாய், அலி சமாதி வரும்போது எனக்கு மூச்சு வரல. பிரபஞ்சன் அந்த ரேடோட வேகம் மட்டும் பாருங்க மக்களே. இதுதான் யாரா இருந்தாலும் அவருக்கு எதிராக டேக்கிள்ல பாயிண்ட் எடுக்கிறது அசாத்தியம்.
எந்த இடத்துல அடிச்சாலும் நான் எகிருவேன் அப்படிங்கிறது தான். இந்த இடத்துல ஜெர்சி புள்ளிங்க இருந்ததே மாட்டாரு. அந்த இடத்துல டேக்கிள் போயிட்டு இருக்குங்க. இன்னும் டைம் ஓடிட்டு இருக்கு.
வா, என்ன ஒரு டேக்கிள் மோஹித் கோயாத் உள்ள வந்து 2 பேரோட பாயிண்ட் அலி சமாதி எடுத்துட்டாருன்னா கிடைக்கும். பட் இங்க என்னன்னா ஒரு பாயிண்ட் தான் எடுத்திருக்காரு. பாக் லைனை தாண்டணும். நீங்க பாக் லைனுக்கு மேல வந்து டிஃபென்ஸ் செய்யணும். Jaipur Pink Panthers back line தாண்ட விடாம தான் நிக்கிறாங்க இப்போதைக்கு. ஏன்னா நீங்க பாக் லைன் தாண்டினாதான் அந்த ரேடு உறுதிப்படுத்த முடியும்.
அப்படின்னாலும் விஷ்ணு 1 + 2 3 பாயிண்ட் தான் விஷ்ணு போயிட்டாங்க பாத்துக்க. 2 பாயிண்ட் போயிடுச்சுங்க. ஐயோ.
என்ன ஒரு கேம் மக்களே இது. கடைசி வரையும் என்ன நடக்க போகுதுன்னு தெரியாம கடைசியில மோஹித் கோயாத் 2 பாயிண்ட் எடுத்து டீமை காப்பாத்தி இருக்காருன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த இடத்துல அவர் அவுட் ஆயிருந்தாருன்னா மேபி ஒரு டை பிரேக்கருக்கு திரும்ப போயிருந்திருக்கலாம். ஆனா அதுல இருந்தும் டீமுக்காக 2 பாயிண்ட் எடுத்து கடைசியாக 5 புள்ளிகள் வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காங்க சீசன் 10 சாம்பியன்ஸ் Puneri Paltan.